வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. நான் எங்கிருந்து வருகிறேன் என்பது உனக்கு தெரியும், ஏன் வருகிறேன் என்பதும் உனக்கு தெரியும், வந்து சேர்ந்தால் என்ன நடக்கும் என்ன செய்வேன் என்பதும் உனக்கு தெரியும். ஆதலால் நீ கதவை அடைக்கிறாய், நான் மூர்க்கமாய் உடைக்கிறேன், முழு மூச்சுடன் நான் மூர்க்கமாய் உடைக்கிறேன். பைசன் காளமாடன். இப்படியே ஒரு சமீபத்தில் ஒரு வந்திருந்தது இந்த ஒரு படத்தினுடைய பைசன் காளமாடன்கிற ஒரு படத்தினுடைய டீசர் மாதிரி ஒன்று வந்திருந்தது. இந்த டீசருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம துருவ் விக்ரம் இருப்பார், விக்ரமுடைய பையன். இந்த படத்தை எழுதி இயக்குபவர் யாருன்னு சொன்னால் நம்ம பா ரஞ்சித்தினுடைய சீடர் மாரி செல்வராஜ். இவர் பல படங்களை எடுத்திருக்கிறாரு, வெற்றிகரமாக எடுத்திருக்காரு. இருந்தாலும் ஒடுக்கப்பட்ட மக்களின் வழிகளை சொல்லக்கூடிய படமாகத்தான் இருக்கும் அது. அதிலிருந்து அவர் மாறுறதில்லை. இந்த படத்தை தயாரிக்கிறது யாருன்னு சொன்னால் பா ரஞ்சித்து, இன்னொருத்தர் அவருடைய தோழர், அவர் ஃப்ரெண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். ரெண்டு பேர் சேர்ந்து இந்த படத்தை எடுக்கிறாங்க. பா ரஞ்சித்துக்கும் மாரி செல்வராஜுக்கும் எவ்வளவு உறவு, எத்தகைய உறவு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். முழு முதற் சீடர். இப்போ இந்த முழு முதற் சீடர் இருக்காரே, அவருடைய சீடர் வந்து ஒரு படம் எடுக்கிறாரு. அதாவது மாரி செல்வராஜுடைய சீடர் ஜேபி. அந்த ஜேபிங்கிறது அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார். இப்போ இந்த ஒரு படத்தை இயக்குறாரு. கேஜேஆருங்கிறவர் அந்த படத்தினுடைய முதலாளி, அவர் வந்து படத்தினுடைய ஹீரோ. இந்த படமும் ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வழிகளை சொல்லுகிற படம். ஆக ரெண்டு பேருமே வழிகளை சொல்லுகிற படங்களை எடுத்திருக்காங்க. இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னா, இந்த ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் வந்து அல்லது விட்டு விட்டு வந்தாலும் ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா நீ அதை தொடர்ந்து வர்ற படம் ஹிட் அடிக்குமாங்கிறது சந்தேகமாக இருக்கும்ல. முதல் படம் ஹிட் அடித்தா அதுக்கு பின்னால் வர்ற படம் அதை விட பெருசாக ஹிட் அடித்தா தானே அந்த ஒரு இதாக இருக்கும். ஆகவே இப்போ ரெண்டு பேருக்குமே ஒரு சின்ன உரசல் இருந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி திரையுலகில் பேசிக்கிறாங்க. என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ரெண்டு பேருமே ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வழிகளை சொல்கிற படங்களை தான் எடுக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன மோதல் வருது. இதை முன்னால் வெளியிடுறதா, அதை முன்னால் வெளியிடுறதா, வந்தால் எதுக்கு லாபம் வரும், என்ன பண்ண வரும், கதை ரெண்டு ஒன்றா இருந்துச்சுன்னா மாரி செல்வராஜ் தூக்கலாக போயிருமே, நம்மது பின்னடைஞ்சிருமே அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாத்துக்குமே இருக்கும் இல்லையா? அது போக புதுசாக அந்த கேஜேஆருங்கிறவர் புதுசாக ஹீரோவாக நடிக்க வந்திருக்காரு. அவருக்கு ஒரு பயம் இருக்குது. கேஜேஆர் தான் அந்த கதாநாயகனுடைய பேர். இப்போ இது இந்த மாதிரி ஒரு பக்கம் இருக்க, இன்னொன்று நம்ம பிக் பாஸ் நம்ம சென்னையில் முடிஞ்சது 8, அதே மாதிரி ஆந்திராவிலையும் முடிஞ்சது. ஆந்திராவில் வந்து நாகார்ஜுனா தான் இது வரைக்கும் நடத்திட்டு இருந்தார். இப்போ நாகார்ஜுனாவுக்கு தொடர்ந்து பிக் பாஸ் நடத்துறதுல அவருக்கு உடன்பாடு இல்லையாம். இதுக்காக விஜய் தேவரகொண்டாவை கூட்டிகிட்டு வந்து நீ தான் அந்த தடவை 9 இயக்கணும், பிக் பாஸ் 9 இயக்கம்னு சொல்லிட்டாங்களாம். சரி, அங்கேயும் ஒரு மாறுதல் வருது. இப்போ சீனியர் பர்சன்லாம் விட்டுட்டு இப்போ ஜூனியர்களாக வர்றாங்க. அது எந்த அளவுக்கு அதை கொடுக்க போகிறாங்க என்னன்னு தெரியலை. அப்போ இன்னொரு விஷயம், இப்போ எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் அரசியல், ஒரு சின்ன அரசியல். எடப்பாடி பழனிசாமி வந்து நாங்கள் ஒன்றும் தேமுதிகவுக்கு வந்து இது ஒரு சீட் ராஜ்யசபா சீட்டு கொடுக்குற மாதிரி நாங்கள் எப்போ சொன்னோம், ஏது சொன்னோம் அப்படின்னு சொல்லி இந்த பிரேமலதா விஜயகாந்தனுடைய கனவை ஒரே அடியில் அடிச்சு நொறுக்கிவிட்டார். அந்த அம்மா சொன்னது உடன்பாடாச்சு, கையெழுத்தே ஆச்சு அப்படின்னு சொல்லுது. கையெழுத்தே ஆச்சுன்னு சொன்னால் அந்த உடன்பாடினுடைய காப்பி ஒன்று இந்த அம்மாட்ட இருக்கும், அதை காட்டலாம். அதை காட்டுறாங்களோ இல்லையான்னு தெரியல. இதை ஒரு நண்பர் போய் இந்த மாதிரி எடப்பாடி சொல்லியிருக்காரும்மா, என்னம்மா அப்படின்னா, பைத்தியக்காரன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை அந்த அம்மா கொடுத்துருச்சான். இது இப்போ தான் வெளியே சிறுசாக கொஞ்சம் கசிஞ்சிக்கிட்டு வருது. அடுத்து உலகநாயகன் கமல்ஹாசன், அவர் வந்து இப்போ அரசியலையும் தீவிரமாக இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்து, அதாவது கூட்டணி கட்சியிலோட ஒரு முக்கியமான கட்சி இல்லையா அது, அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டங்கள்லேயும், அதாவது ஸ்டாலினுடைய பிறந்தநாள் கூட்டங்கள்லேயும் மற்றும் அந்த கொள்கை சார்ந்த நல்லெண்ண திட்டங்கள் பற்றி பேசுகிற கூட்டங்களிலும் கலந்து கொண்டு பேசிக்கொண்டு வருகிறார். இதனிடையே திரைப்பட அந்த அவர் எடுத்துக்கொண்டிருக்கும் படங்களுடைய இருக்கு இல்லையா, தக் லைஃப் ஆகட்டும், அன்பறிவுடைய இயக்கும் படமாகட்டும், நம்ம இந்தியன் 3 இந்த படங்களை பற்றிய இதாகட்டும், மூன்றுலையும் மும்முரமாக அவர் கவனம் செலுத்திட்டு வர்றாரு. இப்போ ஜூன் மாதம் அந்த படம் ரிலீஸு. இந்த மே மாதம் அந்த 15க்கு மேலே ஜூன் மாதம் 5க்குள்ளே சில நாட்களை தேர்ந்தெடுத்து ப்ரொமோஷனுக்காக திட்டமிட்டு வச்சுருக்காங்க. எந்தெந்த ஊருக்கு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. அதை சீக்கிரமாகவே அறிவிச்சிருவாங்க. ஏன்னா ஆந்திராவில் எங்கே, பாம்பேயில் எங்கே, கேரளாவில் எங்கே இப்படிங்கிற ஒரு பெரிய இது இருக்குது. மணிரத்னம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அது இப்போ பேச்சுவார்த்தையில் இருக்குது. அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆகவே அதை பற்றிய ஒரு நல்ல இது வரும். அன்பறிவு, இந்த அன்பறிவு பற்றி சொன்னேன் நானும், இந்த 40 ஸ்டண்ட் மாஸ்டர்களை தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு. அநேகமாக அந்த 40 ஸ்டண்ட் மாஸ்டர்களை தேர்ந்தெடுத்துட்டாங்க. அது வந்து ஒரு பயங்கரமான ஸ்கீம். அது எப்படி அந்த சண்டை காட்சிகளே ரொம்ப இதாக இருக்கும். இப்போ அந்த சண்டை காட்சிகளை எங்கே எடுக்கிறது அப்படிங்கிற இடத்தேர்வு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த அன்பறிவு மாஸ்டர் கமல்ஹாசனோட சேர்ந்து எங்கெங்கே இடத்துல நம்ம ஷூட் வச்சுக்கலாம், இந்த ஃபைட் காட்சிகளை எடுக்கலாம் அப்படின்றது ரெண்டு பேருமே பேசி இது வரைக்கும் ஒரு 15 இடங்களை முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த 15 இடங்களுக்கு ஆட்களை அனுப்பி தோதாக இருக்குமா, வசதிகள் இருக்குமா, எதுவும் சங்கடங்கள் வருமா, ஏதாவது விலங்குகள் வந்து இந்த அல்லது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருமா அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் பார்த்து கரெக்டாக வந்து எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்களை அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம இந்தியன் 3 யாரும் கவலைப்பட வேணாம், கண்டிப்பாக வருது. தக் லைஃப் ரிலீஸுக்கு அடுத்து ஜூன் ரிலீஸ்னால் அந்த ஜூன் அந்த ரிலீஸ் ஆகி ஒரு 20 நாள் கழித்து இந்த படம் வரும், இந்தியன் 3 வரும். கண்டிப்பாக லைக்காக தான் வெளியிடுறாங்க. அதுக்கான வேலைகளையும் திட்டங்களையும் வகுத்து எல்லாம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆகவே ரொம்ப பிஸியாக இருக்கிறார் உலகநாயகன் கமல்ஹாசன். அவர் ஒன்றும் அப்படி கூட்டத்துங்கள் போய் வீட்டில் போய் தூங்குற மாதிரி அப்படி இப்படியெல்லாம் இல்லை. ரொம்ப திட்டமிட்டு காய்களை நகர்த்தி கொண்டு இருக்கிறார்கள். சீக்கிரமாகவே நமக்கெல்லாம் ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கும். நன்றி. நாளை சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.